ஸோ அவியலுக்கு என்ன காய்கறிகள் முக்கியங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போது பீன்ஸு, எஸ்பெஷலி இந்த நாட்டு பீன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, அந்த பீன்ஸும் போடலாம். கேரட்டு, அவரைக்காய், கொத்தரங்காய், வெள்ளை பூசணிக்காய், முருங்கைக்காய், முக்கியமாக முருங்கைக்காய், இதெல்லாம் முக்கியம். இதெல்லாம் இந்த ஷேப்பில் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே, ரொம்ப குட்டி குட்டியாலாம் நறுக்கக்கூடாது. இதுக்கு அவியலுக்கெலாம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி உடச்சி உடச்சி தான் மோஸ்ட்லி போடுறேன், நறுக்கிறது கூட இல்லை. இதெல்லாம் அப்படியே உடச்சி உடச்சி நார் எடுத்துகிட்டு உடச்சி உடச்சி போடுறது தான். அப்புறம் முருங்கைக்காய், கேரட்டு இதெல்லாம் நறுக்கணும். பூசணிக்காய் நறுக்கணும். இதோடு சேர்த்து கத்திரிக்காய் போடுவா எங்கள் அம்மா, நல்லாயிருக்கும். இதுக்கு கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் போடுவா. இதெல்லாம் அவியலுக்கு ரொம்ப முக்கியமான காய்கறிகள். இதை ரீஜன்ஸை பொறுத்து இருக்குது. சில இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கேரளாக்கார மாதிரி தான் நம்மளும் அவியல் பண்ணுவோம். பட் தமிழ்நாட்டில் இதோட சேர்த்து வாழைக்காய், கத்திரிக்காய் போடுற வழக்கம் உண்டு. இன்னும் எதாவது போடுவேன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. எங்கள் அம்மா இதான் போடுவாள், ரொம்ப நல்லா பண்ணுவாள் எங்கள் அம்மா. அப்புறம் வந்து ரீஜன்ஸை பொறுத்து இருக்குது. சில ரீஜன்ஸில் வேறு வேறு கறிகள் ஆட் பண்ணுவாள். கேரளாவில் கம்பல்சரியாக அவளுக்கு இது வாழைக்காய் வேணவே வேணும் இதுக்கு. சில பேர் எனக்கு தெரிஞ்சு சில பேர் மஞ்சள் பூசணிக்காய் போடுறான்னு நினைக்கிறேன். இந்த நம்ம இதில் மஞ்சள் பூசணிக்காய் போடுறதே கிடையாது, டேஸ்ட் மாற்றிடும். அதனால் அவியல்னால் இதுதான், வெள்ளை பூசணிக்காய் தான். இவ்வளோ தான் இந்த கறிகாய் தான் முக்கியம். இதை விட ரொம்ப முக்கியம் கத்திரிக்காய், அதுவும் நல்லாயிருக்கும். இதோட ஆட் பண்ணலாம், வாழைக்காய் ஆட் பண்ணலாம். ரீஜன்ஸை பொறுத்து இருக்குதெல்லாம். அவியல் எப்படி பண்ணுறதுங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். இப்போது வாஷ் பண்ணி அது ஜஸ்ட்டு முழுகிற அளவுக்கு, ஓரளவுக்கு, ரொம்ப தண்ணி வேண்டாம். அப்புறம் ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்து அதை வந்து எதிர்த்து கொட்டினோன்னா வேஸ்ட் தானே இல்லையா. நல்ல உப்பு அப்புறம் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போதைக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணால் கூட வேண்டியிருக்கும், அது கடைசியில் வேணால் சால்ட் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வேக வைக்கணும். யூஸ்வலாக அவியலுக்கு சில பேர் மஞ்சள் பொடி போடுவா. நம்ம வீடுகள்லாம் மஞ்சள் பொடி போடுறதில்ல, அது வெள்ளையாக இருந்தால் தான் அவியல் அழகு. அது ஒரிஜினலி கேரளா அவியல்னால் அது வெள்ளையாக தான் இருக்கும். மஞ்சள் போட்டு பண்ணுறது அவியல் அது பழக்கம் இல்லை அங்கெல்லாம். இது வந்து மஞ்சள் பொடி போடாமல் உப்பு மட்டும் போட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை நிறையா போடலாம். கொதிக்கும் போதே கருவேப்பிலை வாசனையோடு இருக்கும். அதனால் அதையும் போட்டு நல்லா இதை வந்து ஃபஸ்ட்டு வேக விடணும். முருங்காலாம் நல்லா வேகணும். அது வெந்த அப்புறமா தான் மற்றதெல்லாம் பண்ணணும். கருவேப்பிலை இப்போ என்கிட்ட உதுத்ததாக இருக்குது, உதுக்காத ஒரே ஒரு ஸ்ட்ரிங் கூட போடலாம். இதை வந்து இப்படி நல்லா ஒரு கிளாஸ் மூடி போட்டு ஏதாவது ஒரு காற்று போகிற மாதிரி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு.
இது நல்லா வேகட்டும். இப்போ இந்த கரிகாயெல்லாம் வேக வச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த கரிகாய்க்கு நான் போட்ட அளவு அந்த காய்க்கு ஒரு அரை மூடி தேங்காய், பச்சை மிளகா, நான் சும்மா காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், எனக்காக போட்டிருக்கேன், நீங்கள் காஞ்ச மிளகா போடக்கூடாது. பச்சை மிளகா ஒரு 5 மிளகாவாவது போட்டு அரைச்சி விடணும். நல்லா தேங்காய் இன்னும் கூட போடலாம், முக்கால் மூடி கூட போடலாம். போட்டு அரைச்சி விடணும். இதோட எந்த ஜீரகமும் போட்டு அரைக்கக்கூடாது. ஜீரகம்லாம் போட்டு அரைச்சா இது வந்து மோர் கூட்டு மாதிரி ஆகிடும். ஜீரகமோ உளுத்தம்பருப்போ அதெல்லாம் போட்டு அரைச்சா பொரிச்சு கூட்டு மாதிரி ஆகிடும். அதனால் அதெல்லாம் போடக்கூடாது. தேங்காய் நிறையா போட்டு பச்சை மிளகாவும் ஓரளவுக்கு நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு பண்ணணும். இது இந்த மாதிரி 2 பச்சை மிளகா போட்டால் சுமாராக தான் டேஸ்ட். ஏன்னா எனக்கு ஒத்துக்காது பச்சை மிளகா, அதனால நான் போடலை. இல்லைன்னா பச்சை மிளகா நான் அதனால தான் கொஞ்சம் ஒரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிறேன் எனக்கு காரத்துக்காக. பச்சை மிளகா ஒத்துக்கவே ஒத்துக்காததுனால. பச்சை மிளகா நல்லா ஒத்துக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா பச்சை மிளகா நல்லா போட்டு பண்ணால் தான் ஒரிஜினல் அவியல் அது. வேறு எதுவுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், அவ்வளோதான். தாளித்து கூட இதுக்கு கொட்டக்கூடாது. நான் அது பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ நான் இந்த தேங்காவை அரைச்சி இப்படி விட்டுருக்கேன், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இதுக்கு கிடையாது. நான் ஒரிஜினல் அவியல்னால் இப்படி தான். எந்தாவது கொஞ்சம் கலர் அந்த சிகப்பு வரும். ஏன்னா நான் சிகப்பு மிளகா போட்டுருக்கேன், எனக்கு பச்சை மிளகா ஒத்துக்காதுன்னு. பச்சை மிளகா மட்டும் போட்டு அரைச்சி விடுங்கோ, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒயிட்டாக இருக்கும். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா அந்த தேங்காய் கொதிக்கட்டும், பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும் இதோட சேர்த்து. அப்புறமா அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய் எல்லாம் ஊற்றணும். கடைசியில் ஒரு சும்மா ஒரு கரண்டி தயிர், ரொம்பலாம் தயிர் ஊற்றினா நல்லா இருக்காது. தயிர் ஊற்றி கொதிக்கலாம் விடக்கூடாது. அவ்வளோ, ரொம்ப தண்ணி ஊற்றிக்க வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக எனக்கு கொஞ்சம், அதாவது இப்படி இன்னும் கொஞ்சம் கூடியும் கெட்டியாக இருக்கலாம். அது எனக்கு கொஞ்சம் ஓட ஓட இருந்தால் பிடிக்கும். நான் அதுலேயே கொஞ்சம் சாதமெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேன். இதுக்கு அந்த கூட்டு மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு அவியலை நான் ட்ரீட் பண்ணுவேன். அதனால் இப்படி பண்ணின்னு இருக்கேன். இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடியும் கெட்டியாக பண்ணிக்கலாம். தேங்காவை இன்னும் கொஞ்சம் கூட அரைச்சி விட்டு தண்ணியை அந்த வேக வைக்கும்போது கம்மியாக ஊற்றி வேக வச்சா நல்லா கெட்டியாக வரும் அவியல். அந்த கொஞ்சம் அவ்வளோ கெட்டி அவியல் எனக்கு பிடிக்காது, கொஞ்சம் இப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். கொதிக்கட்டும் நல்லா. நிறைய கருவேப்பிலை போடணும், அந்த வாசனை நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வாசனை நல்லா இன்னும் கொஞ்சம் கூட இந்த வெந்தப்புறம் கூட வேகும்போதும் கருவேப்பிலை போட்டிருக்கோம், வெந்தப்புறமும் கொஞ்சம் கருவேப்பிலை போடலாம். கொத்தமல்லி பிடிச்சவங்க போடலாம். எனக்கு கொத்தமல்லி வாசனை இதில் வந்தால் பிடிக்காது, ஆனால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் போடலாம். ஆனால் ஒரிஜினலி வெறும் கருவேப்பிலை தான் அவியலுக்கு.
நான் சேப்பு மிளகா அரைச்சி விட்டதுனால தான் இந்த கலர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த டல் கலர் வருது, ஒயிட்டாக இல்லாமல். நான் சேப்பு மிளகா அரைக்காமல் பச்சை மிளகா மட்டும் அரைச்சி விட்டால் ஓரளவுக்கு நல்லா ஒயிட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கணும். இந்த வாசனை அந்த தேங்காய் நல்லா கொதிக்கணும். அப்புறம் தேங்காய் எண்ணெய் விடணும். அதான் இது வந்து கல்யாணங்களில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டம் இது இல்லையா? கல்யாணங்களில் அவியல் போட்டால் ரெண்டாம் தரம் எல்லாருமே கேட்பா, இன்னொரு தரம் அப்படின்னு போட்டு கேட்பா. சில காய்கறிகள்லாம் நம்ம ஒரு தரம் போட்டாலே அடுத்த தரம் வந்தால் வேண்டான்னு சொல்லிவிடுவோம், ரெண்டாவது தரம் விசாரிச்சான்னா. இது ரெண்டாவது தரம் விசாரணை பண்ண விசாரிச்சா நம்ம என்ன பண்ணுவோம், விசாரிக்கலைன்னா கூட கூப்பிட்டு அவியல் இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு கேட்டு கூட வாங்கி சாப்பிடுவோம். அது மாதிரி இந்த ரெண்டாம் தரம் போட்டுண்டு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் இது. கல்யாணங்களில் தவறாமல் இது உண்டு. எந்த கல்யாணமாக இருந்தாலும், கேரளான்னு இல்லை, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் கல்யாணமாக இருந்தாலும் அவியல்ங்கிறது ஒரு தவறாத இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் கல்யாணத்தில். எஸ்பெஷலி மாப்பிள்ளை அழைப்புலேயோ இல்லைன்னா முகூர்த்தத்துலேயோ இந்த அவியல் கட்டாயம் உண்டு இல்லையா? அதனால் அதான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேனே, ஜீரகம் போட்டுறாதீங்கோ, இதுக்கு தாளித்து கொட்டாதீங்கோ, தாளிச்செல்லாம் கொட்டக்கூடாது இதுக்கு. அப்படியே தான் இப்படியே தான் இருக்கணும் அந்த அவியல். என்ன ஒரு ஆறுக்கு அப்படியே இந்த கருவேப்பிலையர் மேலாக அப்படியே ஃபுல்லாக உதுக்காமல் அப்படியே ஒரு கொத்தை அப்படியே எடுத்து மேலாக வச்சால்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுதான் இதோட அவியல். தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், தயிர் ஊற்றணும், நான் காமிக்கிறேன். அப்படி கொஞ்சம் பாதி கொதித்து இந்த வாசனை, தேங்காய் எண்ணெய் வாசனை, தேங்காயெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போன அப்புறமா இந்த தேங்காய் எண்ணெயை நிறையா ஊற்றுங்க. இங்கே பெங்களூரில் இறுகி போயிடுத்து தேங்காய் எண்ணெய், நெய் மாதிரி இருக்கா, ஆனால் தேங்காய் எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். அப்படி இறுகி போயிட்டு நல்லா தாராளமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. இன்னும் கூடியும் தேங்காய் போட்டு கூட இதை நீ அரைச்சி விடலாம். தேங்காய் இன்னும் கூட ஆட் பண்ணலாம். எங்கிட்ட அவ்வளோதான் தேங்காய் இருந்ததுனால அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். அரை மூடி போட்டிருக்கேன், இன்னும் கூட முக்கால் மூடி கூட போடலாம். இப்போ இந்த அவியலை அணைச்சாச்சு. திருப்பி சொல்கிறேன், இந்த கலர் வந்து எனக்கு மங்கலாக இருக்கிறதுக்கு காரணம் நான் சேப்பு மிளகா போட்டிருக்கேன். சேப்பு மிளகாலாம் அவியல் போடக்கூடாது, பச்சை மிளகா தான் போடணும். நான் கொஞ்சம் பச்சை மிளகாவும் சேப்பு மிளகாவும் கலந்து போட்டிருக்கேன். ஏன்னா ஃபுல் பச்சை மிளகா எனக்கு ஒத்துக்காது, இல்லைன்னா நல்லா இன்னும் பிரைட்டாக இருக்கும். இப்போ நான் இதில் அணைச்ச அப்புறமா கொஞ்சம் ஆறணும். ஆறின அப்புறமா கொஞ்சம் தயிர் விடணும். இப்போ நான் தயிரை விட்டுடுறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே கூட இதுவே ஜாஸ்தி, இவ்வளோ தான் இருக்கணும் தயிர். போதும், அது போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் மேலாக கூட நீங்கள் வெறும் பச்சை தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். சூப்பராக இருக்குது அவியல். இதை நான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடுவேன். அவியல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருப்பேன். ஒரு ஒரு ரீஜனில் ஒரு ஒரு விதமாக பண்ணுவா அதை. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது நான் காமிச்சிருக்கேன். இது ஆல்மோஸ்ட் தாளிச்சு கொட்டக்கூடாது. இதெல்லாம் வந்து இந்த டிப்பிக்கல் கேரளா அவியல் அப்படின்னா கேரளா ஐயர்ஸ் வீட்டில் அவியல் இப்படி தான் பண்ணுவாள். மேக்ஸிமம் இப்படி தான் பண்ணுவாள். மேபி இந்த கறிகாய்கள்லாம் வேணால் ஆட் பண்ணுவாள். தாளித்து கொட்டுவா சில பேர் ஆற்றுல, சில பேர்த்தில் கொட்ட மாட்டா. ஆனால் ஒரிஜினலி தாளித்து கொட்டாமல் இருந்தால் தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும்னு எங்கள் அம்மா சொல்லுவாள். தாளித்து கொட்டிட்டா அது ஒரு மாதிரி கூட்டு டேஸ்ட்டில் போயிடும். அதனால் தாளிச்செல்லாம் கொட்டக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். எனக்கு கலர் கம்மியாக இருக்குன்னா நான் சேப்பு மிளகா போட்டிருக்கேன், அதனால் கலர் கம்மியாக இருக்குது. எல்லாம் அவியல். இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.